அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் குருவின் ஆட்டம் ஆரம்பம். குரு தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமருவதால் ஏற்படக்கூடிய அதிரடியான நிகழ்வுகள் என்ன நடைபெறப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு கடகராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு வருவது லாபஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறக்கூடிய குருவின் அமைப்பு என்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பொன்னான ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அந்த சிக்கல்கள் முற்றிலும் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக குரு லாபஸ்தானத்தில் வருவதால் நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. ஏனென்றால் ஏற்கனவே ராகு கேதுவும் மிக சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் நுழைவது நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு குரு ஆடும் ஆட்டம் மிக பெரிய அளவில் பொன்னான ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று புதன் சுக்கிரன் இருந்தாலும் கூட குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவின் மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து குரு மிக வலுவாக தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனிமேல் தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாகவே குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். இப்படி மாறுபட்ட நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவரின் நண்பர் ஒருவரும் இருக்கிறார். இருவருக்கும் ஒரே மாதிரியான தகுதிகள் தான், ஒரே கல்லூரியில் படித்தனர், ஒரே பள்ளியில் படித்தனர், இருவருக்கும் ஒரே ராசியாக தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது பல்வேறு வகையில முரண்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு ஒற்றுமை இருந்தும் ஒருவர் செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பார். ஆனால் மற்றொருவர் இந்த செல்வத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாருங்க.
இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம பலன் அதற்கு பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக தன்னுடைய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது, சஞ்சார அமைப்பை வலுப்படுத்தும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்களை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த குருவின் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டின் ஆட்டம் என்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்த குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல, அவரின் சுப பார்வையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை நிச்சயமாக இரண்டு சமநிலையில் இருந்த நண்பர்களின் வாழ்வில் மட்டத்தில் பண வசதியில் மிகவும் குறைவான நிலையில் உள்ளவருடைய குறைபாடுகள் உள்ள இடத்தில் படும்போது அவை அனைத்தும் சாதகமாக மாறி அவரை விட உச்சத்தில் பண வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இவை அனைத்தும் லாட்டரி சீற்று போன்று திடீர் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக உருவாகாதுங்க. ஏனென்றால் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ சேர்க்கக்கூடிய செல்வம் நிலைக்காது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வலுவாக இருக்கும்போது அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் நேர் வழியில் உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே நேர் வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சூரியனும் செவ்வாயும் குருவை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த கிரகநிலைகளின் பார்வையிலும் குரு சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரனை குரு பார்க்கிறாருங்க. இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அவருடைய பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களை விட மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. என்றால் நவ கிரகங்களுமே மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் குருவை தவிர மாறி சஞ்சரித்தாலும் இந்த எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அனைத்து விதமான சிரமங்களையும் தவிடுபடியாக்கி விடுவாருங்க.
எந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் சுவிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல் அரசன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. நவ கிரகங்களுக்கு மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவராகவும் இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் அமர்வதால் அவருடைய ஆட்டம் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த துறையில் மட்டும்தான் தனது ஆதிக்கம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் குரு பகவான் அனைத்து விதமான துறைகளிலும் அனைத்து விதமான பணிகளிலும் மனித வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவருடைய உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மை, அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக தனது பகை கிரகங்களின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் அடையும் போதுதான் வலுவிழந்து இருப்பாருங்க. ஆனால் அதுபோன்ற நிகழ்வு பகை கிரகத்தில் இருந்தாலும் ஏற்படாது. ஏனென்றால் அவருடைய ஆட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அவை நன்மையை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியாக மிகப்பெரிய அளவில் வருமானம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த நிகழ்வுகளில் மிக வலுவான முன்னேற்றத்தை மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதுவரை வீண் விரய செலவுகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உறவுகள் பலப்படக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே காதல் திருமணம் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறுவதற்கான மங்களகரமான யோகம் நிச்சயமாக உண்டு. அஷ்டம சனியால் சில பாதிப்புகள் இருந்தாலும் இந்த சனி நீதி தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் குரு வலுவாக லாபத்தில் அமர்வதால் திருமண தோஷங்கள் நீங்குவதற்கான யோகம் உண்டு. அதே போன்று புத்திர பாக்கியத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் இது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான அதிர்ஷ்டமான தருணம் என்றே சொல்லிவிடலாம். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் நிச்சயமாக நீங்கும். உடல்நல ஆரோக்கியம் என்பது அபிவிருத்தியாகும். எந்த காரியத்தை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய இனிமையான தருணமாக மாறும். லாபஸ்தானத்தில் குரு வலுவாக அமர்வதால் சொந்த வீடு, நிலம், வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. பல்வேறு வகையில திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி குடும்ப முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பை குரு பயிற்சியானது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்கள்ல அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. குரு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பு பல்வேறு வகையில புதிய வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து தரப்போகிறது. எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு, வேலை ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி, அலைச்சலே இல்லாமல் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்க்கிறபடியே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில்துறையில் விப அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படுகிறது. சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் திட்டமிட்டதை விட லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரியங்களும் தகடுபடியாக்க கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவே தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அத்தனை விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களை சேர்த்து தொழிலை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாறி மாறி சஞ்சரித்தாலும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக லாபத்தில் வீற்றிருப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட எதிர்பாராத அபரிவிதமான வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அந்த பொது வாழ்வில் லாபம் என்பது அவர்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் அதிரடியான அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பண்ணை நிலம் அமைத்தலுக்கான அதிர்ஷ்ட யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு. சுக்கிரன் அவ்வப்போது மாறி மாறி சஞ்சரித்தாலும் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபத்தில் வீற்றிருப்பதால் கடகராசிக்கார பெண்மணிகள் திட்டமிட்டதுபடியே தொழிலில் சாதிப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிகவும் சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டு.